மாரி திரைப்படத்தை போன்று புறா பந்தயம் கோவையில் புறா பந்தயம் பதினாறு புறாக்கள் பங்கேற்பு. கோவை புளியங்குளம் பெரியார் நகர் பகுதியில் பத்தொன்பதாம் ஆண்டாக புறா பந்தயம் நடைபெற்றது. கோவை புளியங்குளம் பகுதியில் ஆண்டுதோறும் கூண்டுகளில் வளர்க்கப்படும் புறாக்களுக்கான பந்தயங்கள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பிஜிஎன் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷனின் சார்பில் பத்தொன்பதாவது ஆண்டு புறா போட்டிகள் புளியங்குளம் பெரியார் நகர் பகுதியில் நடைபெற்றது. இந்த பந்தயத்தில் மொத்தம் பதினாறு கூண்டு அணிகள் பங்கேற்றன. முன்னதாக புறாக்களுக்கு பந்தய அடையாளமாக ஒருங்கிணைப்பாளர் சீல் வைத்தார். தொடர்ந்து காலை ஏழு மணிக்கு போட்டியில் புறா உரிமையாளர்கள் புறாக்களை பறக்கவிட்டனர். இந்த சாதா புறாக்கள் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மேல் பறக்க வேண்டும். எட்டு மணிக்குள் கூண்டில் அமர வேண்டும். அதை வைத்து முதல் இரண்டு மூன்று பரிசுகள் தேர்வு செய்யப்படுவார்கள். மாலை எட்டு மணியை தாண்டி புறா பறந்தால் புறா போட்டியிலிருந்து விலகிக் கொள்ளப்படும். இந்த புறாக்கள் கூண்டில் அமர்வதை கண்காணிக்க போட்டி நடத்துபவர்கள் சார்பில் கண்காணிப்பாளர்கள் கூண்டு அருகே இருந்து புறாக்களை தேர்வு செய்வார்கள். இதே போன்ற ரத்தினபுரி பகுதியில் நடைபெற்றுக் கொண்டு உள்ளது.
மாலை நல்லா துணி எடு. சாயம் எடு.
விளாடுங்க பார்த்துறோம்.
ஆ. மேலே கழுத்துல மேலே ஏற போட்டு வருவாங்க. நம்மளோட கொடுத்தாங்க.
வந்தாச்சா?
பஸ் போயிட்டாங்க. உங்களுக்கு லோக்கல் மட்டும். லோக்கல் மட்டும்தான்.
ஏங்க அவர் தூங்கிட்டு இருக்கிறாருங்களா? வணக்கம் தூக்கம்.